ஒரே கிரேவி மதியம் லஞ்சு சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கணும், சப்பாத்தி இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு soya gravy ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சோயாவில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது, ஹை லெவல் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லைங்க, நான்வெஜ் சாப்பிட முடியலன்னு நினைக்கிற டைமில் கூட நம்மளுக்கு சோயா ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது கொஞ்சம் நான்வெஜ் டேஸ்ட்டில் நம்மளுக்கு அந்த கறி சாப்பிட்ற ஃபீல் இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்யறதுக்கு நான் இன்றைக்கி 2.5 கப் அளவுக்கு சோயா எடுத்திருக்கேன். இது 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை விட்டு ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுருங்க. சில பேர் அப்படியே சோயாவை போட்டு கொதிக்க விடுவாங்க. நான் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். அது ஊறுறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. நான் சின்ன பல்லு பூண்டுனால 15 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசு பெருசாக இருந்தால் 10 பல்லு எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 துண்டு இஞ்சி, 10 முந்திரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணிங்கன்னா ஒரு ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். கிரேவி திக்காக வர்றதுக்கும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் 2 நல்லா பழுத்த நாட்டு தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தேவைன்னா நீங்கள் தண்ணி விட்டும் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஃபைனாக இருக்கணும். இதை எடுத்து அப்படியே தனியாக வச்சுருங்க. ஒரு 15-20 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சோயா நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த பாருங்கள், கையில் இந்த மாதிரி பிச்சு பார்த்தீங்கனாலே அழகாக பிஞ்சு வரும். அதை நல்லா தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணிவிட்டு மறுபடியும் சில்லான தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கையிலேயே நல்லா புழிஞ்சுக்கோங்க. சோயா வந்து உங்களுக்கு நல்லா தண்ணி இழுத்து வச்சுருக்கோம். அது எல்லாத்தையுமே நம்ம கையிலே இந்த மாதிரி நல்லா 2 கை வச்சு புழிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி எல்லாமே வந்துடும். அதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தயிர், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மேரினேட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மேரினேட் பண்ணும்போது நம்மளுக்கு சோயாலேயும் அந்த மசாலாலாம் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பட்டரில் செய்கிறதுனாலும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட பட்டர் அப்போதைக்கு இல்லைன்றதுனால நான் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுட்டே இருங்க. லோ அண்ட் ஹை ஃப்ளேம் மாறி மாறி வச்சு வதக்கி விட்டிங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். ஃபுல்லாக ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிங்கன்னா வெங்காயம் வேகமாக கருகிடும், ஒரு மாதிரி கசந்த டேஸ்ட் மாதிரி வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பொறுமையாக வதக்கி விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயை வடிகட்டிட்டு அது ஒரு மிக்சி ஜாருக்கு ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி அரைக்கும் போது அது வேறு லெவல் டேஸ்ட் கொடுக்குங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஃபைனாக இருக்கணும். இதையும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே கடாயில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எண்ணெய் வேணும்னு ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஆல்ரெடி இருந்த எண்ணெயே போதுன்றதுனால நான் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஆட் பண்ணல. அதில் 2 பட்டை, 4 கிராம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா பொரிய விட்டுருங்க. அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார் அலசின தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சோயாலையும் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டே இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க.
மசாலா, அந்த வெங்காயம், தக்காளி எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல soya, அதை எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு மசாலா எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் மூடி போட்டு வேக வைக்கும் போது இந்த சோயாலையும் மறுபடியும் எல்லா மசாலாவும் உள்ளே இறங்கி அழகாக இந்த மாதிரி சூப்பராக வெந்து வந்துடும். soya நீங்கள் ஆட் பண்ண உடனே மேலே மிதக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி கீழே அழகாக செட்டில் ஆகிடும். அப்போ கரெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் கசூரி மேத்தி லீவ்ஸ் கொஞ்சம் கசக்கி ஆட் பண்ணிக்கோங்க. கசூரி மேத்தின்றது ஒன்றுமே இல்லை, காஞ்ச வெந்தயக்கீரை தான். அதை இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கசூரி மேத்தி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் soya gravy ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.